Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holiday.
Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கூட்டத்துக்கு அண்ணன் வர்றேன்னா கூட்டத்துக்கு தான் நான் தயாராகி வருவேன். என் மூளை முழுக்க சிந்தனை முழுக்க கூட்டம் மேடையில தான் இருக்கும். நீங்க அங்க வந்து என்னை உட்கார வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல படம் எடுக்கணுங்க, ஒரு தன்படம்ங்கிறீங்க. ஒருத்தர் ஆரம்பிப்பாரு. இப்போ ஒரு நுட்பத்தை கையாளுறாங்க. ஒரு குழந்தைய அனுப்புறது என்னால மறுக்க முடியாதுல்ல. அப்புறம் அந்த தாயை அனுப்புறது மறுக்க முடியாதுல்ல. அப்புறம் அவன் வந்து ஒருத்தர் ஆரம்பிச்சவொடனே எல்லாரும் வந்து இப்பெல்லாம் படம் எடுக்கணும்னா அழுகுறாங்க. இதை கேளுங்க, இது ரொம்ப நேரம் ஒரு பொண்ணு அழுதுகிட்டு ஏமா போட்டோம், இதுக்கு எதுக்குமா அழுகுற? இப்ப ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாருன்னா, ஏய் எத்தனை நேரம் சொல்றது, வாயா இந்த பக்கம் வாயா, இடது பக்கம் வாயா, நில்லு பேச வசனத்தை. இது எங்க அப்பா பால்மந்திரம். இப்ப மேல இருக்கு விசையில நிக்கிறாரு கிரேன்ல. அங்க சொல்றாரு தப்பு நடந்துச்சு. அங்கிருந்து திருத்தம் சொல்றது இல்ல. ரெண்டாவது கீழே இருக்கு, கீழே இறக்கி போய் கிட்ட போய் not like that. அவர் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு பக்கத்துல இருக்க நடிகனுக்கு கேட்கறது. நம்மை நாமே செதுக்கி கொண்டு வளர வேண்டிய காலகட்டத்துக்கு வந்து மிகச் சரியாக செய்யுங்க. பர்ஃபெக்ஷன் துதக்குறா இருக்கணும். 100 விழுக்காடுல 100க்கு 200 விழுக்காடு செல்லுமையா இருக்கணும். அவன் வந்துங்க மக்கள் ராணுவம் போல இருப்பாங்க. அதுக்கு சான்று திருச்சியில் நடந்த மாவீரர் தின கூட்டம். அப்படி நேரத்தை அவன் சொன்னா பாருங்க, காவல்துறை அதிகாரி, என் அருமை தம்பி தங்கைகள் என் உடன் பிறந்தார்கள், நீ என்ன பொறுப்புல இருந்தா இல்ல அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனால் வேலை செய்யணும். இந்த தேர்தல்ல வேலை செய்யணும். எப்படி செய்யணும்? வெறி கொண்டு செய்யணும். ஒரு கோட்பாடு என்ன? வெறி கொண்டு செல்லுங்கள், வெற்றி கண்டு நில்லுங்கள். இந்த தோசைக்கார போயிட்டு போய் பேர் கேட்காத, அவன் முதல் எழுத்து இதுல இருக்கணும் தான். அங்கேயே அவன் தலையெழுத்தை சுருக்கிக்கிறான். நல்ல பேரை வச்சுட்டு போடா, வாட்டு இம்சையை கூட்டுறது. அதெல்லாம் மாத்திக்கிறங்க, அதெல்லாம் மாத்துங்க. ஒரு பேர் இயக்கத்துல வரும்போது, நீங்க ஒரு அங்கமா வரும்போது அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நகரணும். உங்களுக்கு பின்னாடி வர்ற பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் கொடியை எப்படி பிடிக்கணும், முழக்கம் எப்படி போடணும், எப்படி பேரணியில நடக்கணும், அப்படியே கத்துக்குங்க. 24 மணி நேரம் படம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆளுகளை கூட்டிட்டு வந்து எப்படி கூட்டத்தில் எப்படி எப்படி அணுகுவாங்க தெரியுமில்ல? கூட்டத்துக்கு அண்ணன் வர்றேன்னா கூட்டத்துக்கு தான் நான் தயாராகி வருவேன். என் மூளை முழுக்க சிந்தனை முழுக்க கூட்டம் மேடையில் தான் இருக்கும். நீங்கள் அங்கே வந்து என்னை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முதல்ல படம் எடுக்கணுங்க, ஒரு தன்படம்ங்கிறீங்க. ஒருத்தர் ஆரம்பிப்பாரு. இப்போ ஒரு நுட்பத்தை கையாளுறாங்க. ஒரு குழந்தைய அனுப்புறது என்னால் மறுக்க முடியாதுல்ல. அப்புறம் அந்த தாயை அனுப்புறது மறுக்க முடியாதுல்ல. அப்புறம் அவன் வந்து ஒருத்தர் ஆரம்பிச்சவொடனே எல்லாரும் வந்து இப்போல்லாம் படம் எடுக்கணும்னா அழுகுறாங்க. இந்த கேளுங்க, இது ரொம்ப நேரம் ஒரு பொண்ணு அழுதுகிட்டு ஏமா ஒரு போட்டோம், இதுக்கு எதுக்குமா அழுகுற? சரி வா எடுக்கிறேங்க. நானும் உனக்கு தான் ஓட்டு போடுவேன். அம்மா போடும்போது போடுமா, இப்போ அழாதம்மா, அழுதுகிட்டே படம் எடுத்தா அசிங்கமா இருக்குமா? ஞாபகம் இருக்கா? வந்து கோயம்புத்தூர்ல இப்போ ஒரு புது நுட்பத்தை கையாண்டுட்டாங்க. அழுதா அண்ணன் படம் எடுத்துருவாரு.
முன்னாடி எடுத்துருங்க. யாரும் முன்பு இருக்கா அன்னை படம் எடுக்கிறவங்க கட்சிக்காரங்க வா, 1 மணி நேரம் எடுத்துருவோம், ஒரு பின்புலத்தை தேர்வு செஞ்சு எடுத்துருவோம். 5 கருவி வச்சு எடுக்காத, எவ்வளோ கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. 5 கருவி வச்சு எதுக்கு எடுக்கிற? 1 மாற்றிக்க. 5 இப்படி எடுக்கிறீன்னா நான் எதை பார்க்கறது, இதை பார்க்கறதா, இதை பார்க்கறதா, இதை பார்க்கறதா. சங்கர் கூட அத்தனை கருவி வச்சு எடுக்க மாட்டாங்க. இங்கே பாரு, நான் இதைத்தான் பார்க்கணும். நான் இங்கே நிற்கும் போது இந்த பக்கத்துல இருந்து எடுக்கிறது, இந்த அப்படிலாம் எடுக்கக்கூடாது. அடிப்படை அறிவு. ஒரு கருவி நேராக பார்க்கணும். நான் இதை பார்க்கறதா, இதை பார்க்கும்போது நீ இங்கே எடுத்தீங்கன்னா நீ எங்கே எடுத்துக்கிட்டு இருப்ப, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். ஏங்க இங்கே படம் இருக்கு, இங்கே பார்க்குறாரு, அப்படி செய்யாத. இதெல்லாம் ஒரு அடிப்படை அறிவு, தவிர்த்துக்க, முறைப்படுத்துங்க. காலையில் உணவு இது, மதியம் மணி ஒரு ஓய்வு, இத்தனை மணிக்கு போகிறோம், இங்கிருந்து கொடியேற்றுறோம், இங்கே கூட்டம், இப்படின்னு இருக்கணும். போகும்போது கொடியேற்றுனா கொடியேற்றுறதுன்னு ஒரு மனநிலை இருக்கு. அங்கே போய் பேசி பாரு, 1 மணி நேரம் தெரியும். நேரம் நெருக்கடியில் மூளை வேலை செய்யாது. நேரம் அதிகமாக இருக்குன்னா மூளை மெதுவாக எடிட் பண்ணி தரும், ஒவ்வொன்றா எடுத்து தரும். நேரம் இல்லைன்னா சுருக்கி படபடன்னு சுருக்கி விட்டு போயிடும். உனக்கு என்ன கீழே உட்காந்துட்டு உன் பாட்டுக்கு இருப்ப, அங்கே போய் நின்று பார்த்தா தானே தெரியும். அதெல்லாம் தவிர்த்துக்கிறீங்க. மேடையில் இருக்கும்போது பல தடவை சொல்லிட்டேன், 2 பேர் என்னை பார்த்த மாதிரி இருந்துட்டேன். அதை விட்டுட்டு எங்கிட்டாவது இருக்கிறது. ஏதாவது ஒரு செய்தி சொல்லணும்னா இப்படி தேடணும், அவரை கூப்பிடு. இதெல்லாம் தான் ஒழுங்கினங்கள். மற்ற இயக்குநர்களுக்கு எங்கள் அப்பா பால்மகேந்திரா, ஐயா மகேந்திரனுக்கு இருக்க வித்தியாசத்தை ஒன்று சொல்கிறேங்க. இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாருன்னா, ஏ எத்தனை நேரம் சொல்லணும், வாயா இந்த பக்கம் வாயா, இடது பக்கம் வாயா, நில்லு பேச வசனத்தை. இது எங்கள் அப்பா பால்மந்திரம். இப்போ மேலே இருக்கு விசையில் நிற்கிறாரு கிரேன்ல. அங்கே சொல்றாரு தப்பு நடந்துச்சு, அங்கிருந்து திருத்தம் சொல்றதில்ல, ரெண்டாவது கீழே இருக்கு, கீழே இறக்கி போய் கிட்ட போய் நோ not like that. அவர் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு பக்கத்துல இருக்க நடிகனுக்கு கேட்காது. சொல்லிட்டு மேலே போய் கேமரா, அவர் தானே கேமரா எடுத்து கீழே மறுபடியும் நடந்து போய் இது அஞ்சு முறைனாலும் அதான் சொல்லுவேன். அவன் தான் நாகரிகம் அடைந்த மனிதன். இங்க நின்றுக்கிட்டு ஏய் தம்பி அவரை கூப்பிடு அப்படின்னா, ஏய் பாக்கியராஜா கூப்பிடு, ஏய் பாக்கியராஜா பாரு, ஏய் அது போய் இவனே போய் கூட்டிட்டு வந்துடலாம். நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, நாயை ஏவனின்னா நாய் வாழை ஏவும்னு. அது எப்ப கத்துக்கிறது, எப்ப இதெல்லாம் சரி செய்வீங்க? இன்னும் ஒரு 50 ஆண்டுகள் ஆகுமா?
நம்மை நாமே செதுக்கி கொண்டு வளர வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். மிகச் சரியாக செய்யுங்க. The perfection to the core இருக்கணும். 100 விழுக்காடுல 100க்கு 200 விழுக்காடு செல்லுமையா இருக்கணும். அவன் வந்துங்க மக்கள் இராணுவம் போல இருப்பாங்க. அதுக்கு சான்று திருச்சியில் நடந்த மாவீரர் தின கூட்டம். அப்படி நேரத்தை அவன் சொன்னா பாருங்க, காவல்துறை அதிகாரி, ஏங்க அவரை போய் என்னங்க நடவடிக்கை, அப்படி கையை பார்க்குறாருங்க, பேசுறவன் நிறுத்திட்டு வந்துடுறாங்க. அப்படி பார்க்குறாரு, பறையடிக்கு நிறுத்துறாங்க, பார்க்குறாரு கொடியே இருக்குங்க, இப்படி பார்க்குறாங்க ஆளு வருதுங்க. அதுதான் இயக்கம். அப்போ கவனிச்சுட்டே இருக்கணும். என்ன அவர் கூப்பிடு, ஐயா பேச சொல்லு, போதும் முடிக்க சொல்லு, நேரம் இல்லை. நீ அங்கே போய் மேடையில் போயிட்டு ரொம்ப நாளா நேரத்தின் அருமை கருதி அடுத்து வருகிற பேச்சாளர்கள் சுருக்கமாக 2 நிமிடங்களில் பேசி முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு அதை பேச வர ஒவ்வொருத்தனுக்கும் அவமானம். நீ அதை அங்கே கீழே இருக்கிறவர்கிட்ட பேச போகும்போது, ஐயா நேரம் குறைவா இருக்கு, சுருக்கமாக சரிவா ஒரு 5 நிமிடத்துக்கு மிகாம பேசுங்க ஐயா அப்படின்ட்டு அது அவருக்கும் உனக்குமா இருக்கும். இந்த மேடையில் பொது மேடையில ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற நாம் தமிழர் உறவுகள் இருக்கையில் வந்து அமருமாறு. என்ன இந்த கரகாட்டமா நடக்குது? ஊர்ல தான் கோயில் திருவிழாவுக்கு அறிவிப்பாங்க. மொய் எழுதுகிறவர்கள் இந்த பந்தல் வாசலே வாழை மரத்துக்கு அடியிலே மொய் மேசை இருக்கிறது, அங்கே வேண்டியது எழுதிவிட்டு விருந்தை சாப்பிட்டு விட்டு மொய் எழுதி விட்டு செல்லுமாறு. இதாது அவன் உட்காருவான். நீ என்ன பிஜேபி திமுகவா, ஏ கையில காலில் வந்து உட்கார சொல்லப்பா, ஏ மேடையில உட்கார சொல்லப்பா. அவன் உட்காருவான். நீ பாட்டுக்கு வேலை உன் வேலையை செய்ய, அவன் உட்காருவான். அதெல்லாம் அறிவிக்க கூடாது, அதெல்லாம் பெருத்த அநாகரிகம். இந்த பாக்குற உயிரே போகும் அப்படியாரு அவன்கிட்ட வாங்கடாடே அந்த ஒளி வாங்க பரிங்கடான்னு என்னத்தையாவது பேசுறது. அது பேசிவிட்டு சென்ற அண்ணன் ராவன் அவர்களுக்கு நன்றிகள் பல கேட்டார் அவரு. ஐயா பாரதி செல்வன் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. ஒரு நன்றியில முடிக்கூடாதா அவனுக்கு? அடுத்து வருகிறவர்கள் 2 நிமிடத்திற்கு மிகாமல் பேசிவிட்டு நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேசு. இவன் 2 நிமிஷம் பேசிட்டான், இதை 2 நிமிஷம் பேசுவான். இந்த ஒழுங்கீனங்கள் உங்கள் வாழ்நாளில் இனி நாம் தமிழர் கட்சியில் தமிழ்நாட்டில் எந்த ஓரத்திலும் இருக்கக்கூடாது. இந்த அங்க என்ன புதுசா வந்தானே கற்பிச்சிருவன் செய்யாத தம்பி. இது ரொம்ப முக்கியமானது, கத்துக்கிறீங்க. நீ வந்து ஒவ்வொரு தடவையும் பேச முடியாது. இப்ப போர்க்களத்துக்கு இப்ப பாருங்க, அண்ணன் வந்து அமைப்பை கட்ட சொன்னேன். ஒரு வாக்ககம், ஒரு கிளை என்று பல இடங்கள் நடந்துச்சு, பல இடங்கள் நடக்கலை. இப்ப அதை பத்தி பேச நேரம் இல்லை. போர் வந்துருச்சு. பயிற்சி எடுக்கவோ ஆயுதங்களை பல வழக்கவோ தீட்டவோ கிடையாது. இருக்கிற மொட்டக்கத்தினால் எடுத்துக்கிட்டு 5 பேர்னாலும் களத்துல வாங்கி வெட்ட வேண்டியதுதான். இப்ப வேற வழி கிடையாது. அதனால என் அருமை தம்பி தங்கைகள், என் உடன் பிறந்தார்கள், நீ என்ன பொறுப்புல இருந்தா இல்ல அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் வேலை செய்யணும். இந்த தேர்தலில் வேலை செய்யணும். எப்படி செய்யணும்? வெறி கொண்டு செய்யணும். ஒரு கோட்பாடு என்ன? வெறி கொண்டு செல்லுங்கள், வெற்றி கண்டு நில்லுங்கள். இந்த முழக்கத்தை திருப்பி திருப்பி சொல்லணும். நீ இந்த வாட்டி எந்த தப்பிக்க முடியாது. தலைமையில செயற்களம்னு ஒண்ணு இருக்குது, அது சிற்றரும்புன்னு ஒரு படைப்பிரிவு, தேனீக்கள்னு ஒரு படைப்பிரிவு, ஓயாத அலைகள்னு படைப்பிரிவு, உன்னைய கவனிக்க ஒரு படைப்பிரிவு இருக்கு, பிக் பாஸ் மாதிரி. ஒவ்வொரு தொகுதியில 40 வேட்பாளர் கூட 40 பேர் கூட எவன் ஈடுபாட்டோடு அந்த 25 நாள் 30 நாளும் அயராது தளர்வின்றி சோர்வின்றி களத்திலே கொடியை பிடித்து துண்டறிக்கை கொடுத்து வாக்கு சேகரிக்கிறான்ங்கிற கணக்கு என் கையில இருக்கும். நீ தப்பிக்கவே முடியாது. தலையை காட்டிட்டு வந்து காலையில தலையை காட்டிட்டு போயிட்டாருன்னு எனக்கு வந்துடும். நீ அட்டண்டன்ஸ் போட்டு எஸ்கேப் ஆக முடியாது தம்பி. இது காலேஜில் கட்டடிச்சுட்டு போறதுக்கு நான் கவனிச்சுட்டே இருப்பேன். அதுல அயராது முழு ஈடுபாட்டோடு வேட்பாளர்களோடு நின்று வாக்கு சேகரித்து உழைக்கிறவனே ஆகச் சிறந்த வீரனாக கருதி அவனுக்குத்தான் கட்சியிலே மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, தொகுதி பொறுப்பு தரப்படும். அவன் சின்னவனா இருக்கான், பெரியவனா இருக்கான், நேற்று சேர்ந்தவனா இருக்கான், காலையிலே வந்து உறுப்பினர் அதை பத்தி கவலைப்படல. அதை கவனத்தில் வச்சு வேலை செய்யணும். இது எப்படி சீமானுக்கு தெரியும்? நீ வேலை செய்ய தெரியுதா இல்லையான்னு நான் பார்க்கிறேன். தம்பி நான் டக்குன்னு எடுத்து போடுவேன். தம்பி நீ தானே அட்டண்டன்ஸ் போட்டு போட்டு போனாலும் ஒரு நாள் வந்து அதுக்கப்புறம் வரல, நானே கேட்பேன். தப்பிக்கவே முடியாது. ஈடுபாட்டோட வேலை செய்யுங்க. 100 பேர் தான் இருக்கீங்களா? 100 பேரும் போங்க. அதை விட நீங்க ஆகச்சிறந்த ஒரு பணியை முன்னெடுக்கிறீங்க. நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்கள் காலையில 2 மணி நேரம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி காலையில வேலை இருக்கு, பிள்ளைகளை பார்க்கணும். மாலையில ஒரு மணி நேரம் வேட்பாளருக்கு பக்கத்தில் இருக்க தெருவில், அவங்க தெருவில் அல்ல 2 தெரு அக்கம் பக்கத்தில் இருக்க தெருக்களுக்கு வாக்கு கேட்கிற வேட்பாளர் வரும்போது கூட நம் குடும்பத்து பெண்களை, அம்மாவை, பாட்டியை, தங்கையை, அக்காவை, மனைவியை, பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை நீங்க பயன்படுத்த வேணாம். துண்டறிக்கை கொடுக்காதுங்க. ஆனா கூட கூட்டிட்டு போங்க, அவங்க போய் துண்டறிக்கை கொடுக்க வேணாம். அதை தேர்தல் ஆணையம் குற்றம்னு கருதி செய்ய வைக்காதீங்க. வெறும் ஆம்பளை பசங்களா நின்று ஒரு பெண் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு 2 பெண்கள் தான் கூட போறாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அச்சமா இருக்கு, எவ்வளவு இதா இருக்கும், எவ்வளவு இது இருக்கும். அவங்களுக்கு சுதந்திரமா அவங்க இயங்க முடியாது. 20 பெண்கள் நம்ம நிறுத்துறோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட இப்ப சொந்த தம்பியா இருந்தாலும் சொல்ல முடியாது, அண்ணனா இருந்தாலும் சொல்ல முடியாது, மகனா இருந்தாலும் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணா இருந்தா அவங்க பேசிக்கொள்ள முடியும். இதெல்லாம் கவனத்தில் வச்சு செய்யும்.
இளநீர் வச்சுக்கிறோங்க, மோர் அடித்து குடுவையில் அதை குடத்துல வச்சுக்கிறோங்க, தண்ணீர் எலுமிச்சம்பழம் போட்டு சிறு உப்பு கொஞ்சம் உப்பு சர்க்கரை போட்டு வச்சுக்கிறோங்க. வெயில் நேரத்தில் போகும்போது அடிக்கடி அதை பருக சொல்லுங்க, பருகிக்கிறங்க, பாதுகாப்பாக இருங்க. தொப்பி அணிந்து கொள்ளுங்க, தொப்பியில் நம்ம சின்னத்தை அணிந்து கொள்ளுங்க, கவனமாக இருங்க, விட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது தேர்தல் களம் அல்ல, புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம் என்பதை என் உடன் பிறந்தார்கள் நினைவு வைத்துக் கொண்டு மறந்துடாதீங்க. கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்க.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Home movie makers Sujatha Vijayakumar வழங்கும் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் சைரன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.